Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று ஆண்டவர் நம்மோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட வார்த்தை 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதில் இப்படியாய் கர்த்தர் பேசுகிறார். இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகிதோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குவதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார். இந்த காரியம் என்னவென்றால், தாவீது கர்த்தருக்கு ஏற்ற மனிதனாய் இருந்தான். அதனால் அவனுடைய மகனாகிய அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாய் போராட்டத்தில் யுத்தத்திற்கு வருகிறான். அப்பொழுது அந்த அகிதோப்பேல் என்கிற மனுஷன் தாவீதினிடத்தில் ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் இப்போது அப்சலோமோடு சேர்ந்து கொண்டு தாவீதை யுத்தத்தில் ஜெயிக்கும்படியாய் அவனை வெட்டி போடும்படியாய் யோசனை, அது நல்ல யோசனையை அவன் அப்சலோமுக்கு கொடுக்கிறான். ஆண்டவர் தாவீதை நேசிக்கிறபடியால், தாவீது உண்மையுள்ளவனாய் இருக்கிறபடியால் கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கி போடுகிறார். அதனால் இப்பொழுது என்னவென்றால், நமக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் ஆலோசனை பண்ணிக்கொண்டு நமக்கு விரோதமாய் நம்மை விழப்பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவருடைய ஆலோசனையும் தேவன் அபத்தமாக்கி போட வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் எதற்கும் அவர்கள் இப்படி பேசுகிறார்களே, எனக்கு விரோதமாய் பேசுகிறார்களே என்று சொல்லி நாம் எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். அதனால் கர்த்தர் நம்மோடு இருந்து எல்லா ஆலோசனைகளையும் எல்லா எதிரிகள் போடுகிற சூழ்ச்சிகளையும் தேவன் அபத்தமாக்கி போடுகிறார். இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆவியானவரே, எங்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் உம்மை நேசிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை நேசித்து எங்களை பிரித்தெடுத்து உமது பிள்ளைகளாய் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீர் சுவாமி. எங்களுக்கு விரோதமான இந்த சத்துருக்கள் போடுகிற திட்டங்கள், மனுஷர் மூலமாய் செய்கிற கிரியைகள், ஆலோசனைகள் எல்லாவற்றையும் அபத்தமாக்கி போட்டு தேவனே நீர் எங்களை மீட்டுக்கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அந்த பிசாசுகளின் கிரியைகள் ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாதபடிக்கு, எங்களை வருத்தப்படாதபடிக்கு, படுத்தாதபடிக்கு, துக்கப்படுத்தாதபடிக்கு தேவன் எங்களை பாதுகாத்துக்கொள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய கிருபை எங்கள் மேல் தங்கியிருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவன் எங்கள் சந்தோஷத்தையும் சமாதானத்தை கொடுத்து வழி நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே. நன்றி, நன்றி, கோடானு கோடி நன்றி உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்கள் ஜெப தேவைகளை எங்களுக்கு தெரிவியுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன்.